பேருந்து நிலையத்தில் பழ வியாபாரம் செய்யும் முதியவர் ஒருவர் பேருந்தில் பழக்கூடையுடன் ஏறினார். ஐந்து பழங்கள் பத்து ரூபாய் என்று கூவி பழங்களை விற்க முயன்றார். எவரும் பழம் வாங்க முன்வரவில்லை. சுமக்க முடியாமல் சுமந்தபடி முதியவர் கீழே இறங்கியதும் இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். ஆறு பழங்கள் பத்து ரூபாய் என்று கூவினான். அவனுக்கு நல்ல விற்பனை. மற்றொரு பேருந்தில் ஏறிய முதியவர் அங்கும் ஐந்து பழங்கள் பத்து ரூபாய் என்று விற்க முயன்றார். பலன் இல்லாமல் போகவே கீழே இறங்கிவிட்டார். அடுத்து ஆறு பழங்கள் பத்து ரூபாய் என்று கூவியபடி அந்த பேருந்தில் ஏறிய இளைஞன் ஏக்கத்துக்கு விற்பனை செய்தான். மிகப்பெரிய கம்பெனியின் விற்பனை ஆலோசகரான ஒருவர் இந்தக் காட்சியை பார்த்துக் கொண்டிருந்தார். முதியவரை அருகில் அழைத்தவர், அந்த இளைஞனின் சாமர்த்தியம் உங்களிடம் இல்லையே, அவனுக்கு போட்டியாக நீங்களும் ஆறு பழம் பத்து ரூபாய் என்று விற்றால்தானே உங்களுக்கு விற்பனையாகும். அதிக கொள்முதல் மூலம் குறைந்த விலைக்கு பழங்களை வாங்கி லாபத்தை குறைத்து அதிக விற்பனை செய்ய பழகுங்கள் தாத்தா என்று தனது ஆலோசனைகளை அள்ளிவிட்டார். முதியவர் சிரித்தபடி, போய்யா, அவன் என் மகன், இந்த பழமும் அவனதுதான். ஆறு பழம் பத்து ரூபாய்னு விற்றால் சட்டுன்னு வாங்குவதற்கு நம்ம சனத்துக்கு மனசு வராது. அதனால நான் ஐந்து பழம் பத்து ரூபாய்னு கூவிக்கிட்டு போவேன். அப்புறமா ஆறு பழம் பத்து ரூபாய்னு அவன் வந்து சொன்னதும் அடடே லாபமா இருக்கேன்னு சனங்க சட்டுன்னு வாங்கிடுவாங்க. அவன்தான்யா நிசமான வியாபாரி. சனங்களோட மனச மாத்துறதுக்குத்தான் என்ன முன்னாடி அனுப்புறான் என்றார் முதியவர்.